அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி. உலகினிடத்தே பெறுதற்கு மிகவும் அருமையாகிய மனித தேகத்தை பெற்ற நண்பர்களே, அறிவு வந்த காலம் முதல் அறிந்தறியாத அற்புத அறிவுகளையும், அடைந்தறியாத அற்புத குணங்களையும், கேட்டறியாத அற்புத கேள்விகளையும், செய்து அறியாத அற்புத செயல்களையும், கண்டறியாத அற்புத காட்சிகளையும், அனுபவித்து அறியாத அற்புத அனுபவங்களையும் இது தருணம் தொடங்கி கிடைக்கப் பெறுகின்றனே என்று உணர்கின்ற ஓர் சத்திய உணர்ச்சியால் பெருங்களிப்பு அடையனாகி இருக்கின்றேன். நீவர்களும் அவ்வாறு பெற்று பெருங்களிப்பு அடைதல் வேண்டுமென்று எனக்குள்ளே நின்று நிறைந்து எழுந்து வெளிப்பட்ட எனது சுத்த சன்மார்க்க லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை பேராசை பற்றியே இதனை தெரிவிக்கின்றேன். இயற்கையில் தானே உள்ளவராய் விளங்குகின்றவர் என்றும், இரண்டுபடாத பூரண இன்பமானவர் என்றும், எல்லா அண்டங்களையும் எல்லா உலகங்களையும் எல்லா பதங்களையும் எல்லா சக்திகளையும் எல்லா சத்தர்களையும் எல்லா கலைகளையும் எல்லா பொருள்களையும் எல்லா தத்துவங்களையும் எல்லா தத்துவிகளையும் எல்லா உயிர்களையும் எல்லா செயல்களையும் எல்லா இச்சைகளையும் எல்லா ஞானங்களையும் எல்லா பயன்களையும் எல்லா அனுபவங்களையும் மற்ற எல்லாவற்றையும் தமது திருவருள் சக்தியால் தோற்றுவித்தல், வாழ்வித்தல், குற்றம் நீக்குவித்தல், பக்குவம் வருவித்தல், விளக்கம் செய்வித்தல் முதலிய பெருங்கருணை பெருந்தொழில்களை ஏற்றுவிக்கின்றவர் என்றும், எல்லாம் ஆனவர் என்றும், ஒன்றும் அல்லாதவர் என்றும், சர்வ காருண்யர் என்றும், சர்வ வல்லவர் என்றும், எல்லாம் உடையராய் தமக்கு ஒருவற்றானும் ஒப்புயர்வு இல்லா தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியர் என்றும் சத்திய அறிவால் அறியப்படுகின்ற உண்மை கடவுள் ஒருவரே அகம் புறம் முதலிய எவ்விடத்தும் நீக்கமின்றி நிறைந்த சுத்த மெய்யறிவு என்னும் பூரண பொதுவெளியில் அறிவார் அறியும் வண்ணங்கள் எல்லாமாகி விளங்குகின்றார். அவ்வாறு விளங்குகின்ற ஒருவரே ஆகிய கடவுளை இவ்வுலகத்தே ஜீவர்கள் அறிந்து அன்பு செய்து அருளை அடைந்து அழிவில்லாத சத்திய சுகபூரண பெருவாழ்வை பெற்று வாழாமல் பலவேறு கற்பனைகளால் பலவேறு சமயங்களிலும் பலவேறு மதங்களிலும் பலவேறு மார்க்கங்களிலும் பலவேறு லட்சியங்களை கொண்டு நெடுங்காலமும் பிறந்து பிறந்து அவத்தை வசதர்களாக்கி சிற்றறிவுமின்றி விரைந்து விரைந்து பலவேறு ஆபத்துகளினால் துன்பத்தில் அழிந்து இறந்து இறந்து வீண் போகின்றார்கள். இனி இஜீவர்கள் விரைந்து விரைந்து இறந்து இறந்து வீண் போகாமல் உண்மை அன்பு, உண்மை அறிவு, உண்மை இரக்கம் முதலிய சுபகுணங்களை பெற்று நற்செய்கை உடையவராய் எல்லா சமயங்களுக்கும் எல்லா மதங்களுக்கும் எல்லா மார்க்கங்களுக்கும் உண்மை பொதுநெறியாகி விளங்கும் சுத்த சன்மார்க்க பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் பெரும் சுகத்தையும் பெருங்களிப்பையும் அடைந்து வாழும் பொருட்டு மேற்குறித்த உண்மை கடவுள் தாமே திருவுள்ளம் கொண்டு சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய உண்மை விளக்கம் செய்கின்ற ஓர் ஞான சபையை இங்கே நமது திருவருட் சமூகத்தால் ஏற்றுவித்து இக்காலம் தொடங்கி அளவு குறிக்கப்படாத நெடுங்காலம் அளவு குறிக்கப்படாத அற்புத சித்திகள் எல்லாம் விளங்க யாமே அமர்ந்து விளையாடுகின்றாம் என்னும் திருக்குறிப்பை வெளிப்படுத்தி அருட்பெரும் ஜோதியராய் வீற்றிருக்கின்றார். ஆதலின் அடியீர் குறித்த தருணம் தொடங்கி வந்து வந்து தரிசிக்க பெறுவீர்களாயில் கருதிய வண்ணம் பெற்று களிப்படையுதலுமின்றி இறந்தவர் உயிர் பெற்றெழுதல், மூப்பினர் இளமையை பெற்று நிற்றல் முதலிய பல வகை அற்புதங்களைக் கண்டு பெருங்களிப்பும் அடைவீர்கள். இங்ஙனம் சிதம்பரம் ராமலிங்கம் என்று கையெழுத்திட்டு சுவாமி அவர்கள் இந்த அற்புத பத்திரிகையை வெளியிட்டிருக்கிறார். முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு. நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.